எல்லாம் வல்ல இறையருளுடன் இறை உள்ளம் கொண்ட உங்களுக்கு இந்த காணொளி மூலம் முருகா சரணம், ஓம் சரவணபவ, வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் இந்த காணொளி மூலம் கேட்டவைக்கு இறைவன் செயலே, இறைவனோட அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே இந்த காணொளி மூலம் கிடைக்கும். திருப்புகழ் மனம் நிம்மதி, பயம், வெற்றி எல்லாத்துக்கும் இந்த இறை செயலை தொடர்ந்து செய்தால் நிச்சயம் நம் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்றிட எல்லாம் வல்ல முருகப்பெருமானவர்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த திருப்புகழ் பகுதியாக பாடலும் வரிக்கு வரி விளக்கமும் இந்த காணொளி மூலம் வெளியிடப்படுகிறது. காணொளி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல தேவலோக ரகசியங்கள் அடங்கிய காணொளி. எல்லாருமே இந்த காணொளி கிடைச்சுன்னா கிடைக்காது. ஏன்னா இந்த பல கோடி பேர் உள்ள இந்திய தாய் திருநாட்டில் தமிழுக்கென்று முருகன் எம்பெருமான் எல்லாம் வல்ல இறைவன் அருளோடு இந்த செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. அவனால் அவன் வணங்கி உங்களை ரொம்ப போர் அடிக்க விரும்பல, நல்லதே நடக்கும். தலைப்பு இன்றைய பாட்டு பகுதி 25ஆக உயர்வு தரும் அருள்நாதா பாடல். உயர்வு தரும் நாதா உள்ளம் தூய்மையாக்குவாய், உளறல் நீங்க உறுதி கொடுப்பாய், நிழல் போல தொடரும் நினைவுகள் குறை கரைய நித்தம் நிம்மதி மலர செய்வாய், இடர்கள் கடந்தும் இடம் பெறவே இருள்கள் விலகி ஒளி பிறக்க வாழ்வின் பயணம் வளம் காணவே வேலனே நீ வழி நடத்துவாய், அகந்தை குறைய அருள் பெருக அச்சம் ஒளிய ஆற்றல் மலர நிறைவு தரும் ஒளியே நிலை துணையே வேத ஒளியே அருள்வாய் முருகா முருகா முருகா. இந்த பாடலுக்கு அடுத்து வரிக்கு வரி இப்போ விளக்கத்தை காண போகிறோம். எல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் செயல் நல்லதே நடக்கும். உயர்வு தரும் நாதா உள்ளம் தூய்மையாக்குவாய். உயர்வு என்பது பதவி அல்லது பணம் மட்டுமல்ல, உள்ளம் தூய்மைதான் உண்மையான உயர்வு. இந்த மாற்றை தரும் அருளை இங்கே எல்லாம் வல்ல இறைவன் செயல் நடக்கிறது. உளறல் நீங்க உறுதி கொடுப்பாய். மனம் குழம்பி தவிக்கும் நேரங்களில் தெளிவும் உறுதியும் கிடைக்கணும். அதற்கான துணையே தெய்வ அருள். நிழல் போகிற தொடரும் நினைவுகள் கரைய. பழைய கசப்பான நினைவுகள் நிழல் போல் விடாமல் தொடரும். அருள் வந்தால் அவை மெதுவாக கரையும். நித்தம் நிம்மதி மலர செய்வாய். ஒரு நாள் அமைதி போதுமில்லை, தினமும் மன நிம்மதி வேணும், இருக்கணும். அதுதான் இங்கே வேண்டுதல். இடரல்கள் கடந்தும் இடம்பெறவே. தடைகள் வந்தாலும் அதை கடந்து வாழ்க்கையில் நிலைபிடிக்க சக்தி வேண்டும்னு கேட்குறோம். இருள்கள் விலகி ஒளி பிறக்க. மனம் இருள் விலகி புதிய தெளிவு, புதிய நம்பிக்கை பிறக்கணும். வாழ்வில் பயணம் வளம் காணவே. வளம் என்பது நல்ல மனம், நல்ல உறவு, நல்ல முடிவு, இவையெல்லாம் சேர்ந்தது தான். வேலனே நீ வழி நடத்துவாய். எல்லா இடங்களிலும் நம்ம அறிவு போதாது. அதனால தான் தெய்வமே வழிகாட்டியாக இரு என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். அகந்தை குறைய அருள் பெருக. அகந்தை குறைந்தால் தான் அருள் பெருகும். தாழ்மையே ஆன்மீக உயர்வின் முதல் படி. அச்சம் ஒழிய ஆற்றல் மலர. பயம் குறைந்தால் நாம் நம்முள் இருக்கும் ஆற்றல் வெளிப்படும். அதற்கான துணை இங்கே வேண்டப்படுகிறது. நிறைவு தரும் ஒளியே நிலை துணையே. வெற்றி இருந்தாலும் நிறைவில்லைன்னா மனம் காலியாக இருக்கும். அந்த நிறைவையும் இப்போது துணையே தரணும். வேத ஒளியே அருள்வாய் முருகா. வேதங்களில் சாரமான அந்த ஒளியை நம் வாழ்க்கைக்கும் வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்பது இறுதி பிரார்த்தனை. வாழ்க்கையில் உயர்வு என்பது வெளியில் தெரிகிற மாற்றம் மட்டுமல்ல, உள்ளுக்குள் ஏற்படும் அமைதி, தெளிவு, தைரியம் தான் உண்மையான உயர்வு. இந்த திருப்புகழ் வார்த்தைகள் உங்கள் மனதில் ஒரு சின்ன தெளிவாவது, ஒரு சின்ன உறுதியாவது கொண்டு வந்திருந்தால் அது வேலனோட அருள். நல்லதே நடக்கும்.